பப்ளிக் ஏற மாட்டேன்றாங்க,
இல்ல, அவங்க தான் பப்ளிக் தயாரா இருக்காங்களே, இங்க வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க, உள்ள வரலன்றாங்களா? கேக்குறீங்களா சார்?
மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் மேடம்.
அது ஏன் சேவ் பண்ண எப்ப சார் பண்ணலாம்?
அது அது பண்றோம் மேடம். வந்துடும் மேடம், இப்போ இந்த ஒரு வித்தின் மந்த்ல வந்துடும் மேடம்.
பட் மற்றபடி இப்போ குடியாத்தம் மட்டுமே நூற்றி நாற்பது ஹெக்டர் பனானாக்கு நம்ம எஸ்டிஆர்எஃப் இப்போ ப்ரொபோசல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம அது கொடுத்துருக்காங்க மேடம். இப்போ இவங்க ஆனால் பிஎம்எஃபிஒயில் அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி இவங்க போட்டால் அட்லீ நமக்கு மேஜராக டேமேஜ் ஆகும்போது பெனிஃபிட் ஆகும்.
மேஜர் மேஜர் டேமேஜ், அந்த மொத்தமே டேமேஜ் தான்.
இல்லை இல்லை
பிரைவேட்டில் கூட செய்கிற மாதிரி எங்களுக்கு வழிவகை இருந்தால் நாங்கள் சொந்த காசுல கட்டிக்குவோம்.
இல்லை, ப்ரைவேட்டில் வேணால் நம்ம பேசலாம். இந்த யுனைடெட் இன்சூரன்ஸும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க மேடம். அது வேணால் டீட்டெயில்
அதை ஆத்தரேஜோட ஆன்லைன்ல பண்ணி கொடுக்குறேன்னு. அதே போல அந்த வீடு கட்ட மணல் ஒரு லோடு கொடுக்கலாம். அதுக்கு பிறகு வந்து அரசு கட்டணத்தோட கேட்கிறோம். அந்த எம்சாண்டு ஜல்லி இதெல்லாம் அந்த மிஷின்கள்ல அந்த வீடு கட்டுறவங்களுக்கு பர்மிட் வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அதை பத்தி அம்மா கிட்ட நான்
கொண்டு பண்ணி அது வா- வாய்ப்பு இருந்தா நாங்க ஏற்பாடு பண்ணி
மேடம் ரிட்டர்ன்ல லெட்டர் கொடுத்து மாண்புமிகு சிஎம் அவர்களே மூன்று லட்சம் கொடுத்தாரு, கம்பி சிமெண்ட் கொடுத்தாரு, அந்த மண் எடுக்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறாரு. ஏன் அந்த அரசு நிர்ணயம் செய்த அளவுதான் கேட்கறாங்க. அது கொடுக்கல. அது ஒண்ணு பிரச்சனை மாதிரி ஏத்துனாங்க, இறக்கணும்னு சொன்னார் கவர்மெண்ட், யாரும் இறக்கல.
பிடி மேடம், அது துறை ரீதியா நம்ம என்னெல்லாம் அவங்களுக்கு கொடுப்போம், அதுக்கான பணம் இல்லத்துக்கு சிமெண்ட் கொடுப்போம். மண்ணு கேக்குறாரு, எம்சாண்ட் எம்சாண்ட் தான்.
எம்சாண்டு ஜல்லி இவங்க வருது.
மேட்டில் வந்து ஒரு ரிமூவ் பண்ண சொல்லி ரெண்டு கம்பம் வந்து ரீ ரிமூவ் பண்ண சொன்னேன். அதை எடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நன்றி நன்றி. அடுத்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பஸ்ஸு அந்த மேலசம்பட்டு பகுதி மேடம், அந்த பகுதியில் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
நம்ம இப்போ கூட்டுறவு கடைகளில் வந்து பொருட்கள் வாங்குறாங்களே, அதில் இப்போது ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குறாங்கன்னு ஒரு நபர் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நாலு முறை கைநாட்டு ஒரு பத்து பத்து கிலோவாக போட்டு கைநாட்டு வச்சு அந்த நாலாவது முறைக்கு அப்புறமும் மற்ற பொருளை வாங்குறதுக்கு அதுக்கு ஒரு தனி முறையில் கை நாட்டு வைக்கணுன்ற மெத்தடை கொண்டாந்துருக்காங்க.
புது நடைமுறை தான் அது. என்னன்னா அதுல அதெல்லாம் வாங்கி தான் கட்டுறதை கொடுக்குறாங்க.
வாங்கி கட்ட மேடம்.
மேடம்
இத ஒரு நாலு ஒரு பாக்கெட் வித்தா கூட இவ்வளவுதான் விற்கணும்னு நிர்ணயிக்குது.
மேடம் இல்ல, இதுக்கு முன்னால இதுக்கு முன்னால தொகுப்பு வீடு கட்டும் போது மேடம்
சார் பார்க்கலாம் சார். இது வந்து இருங்க, அவங்கவுங்க பேசாதீங்க.
இப்போ நடுவில் யாரும் நுழையாது.
நோயினால மா வந்து விளைச்சல் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று மா விவசாயிகளுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணுங்க. அதே சமயத்தில் மானியமும் கொடுக்கணும்.
நாங்கள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ.
இந்த முறை பூவில் நேரத்துக்கு நாலஞ்சு முறை மருந்து அடிச்சிருக்காங்க. காயில கூட இன்னும் கூட இன்னும் கூட காய் அறுவடை நேரத்தில் கூட இன்னும் கூட ஜோன் வருது, இன்னும் கூட நோய் இருக்குது இருக்குது தண்ணியில இருக்குது.
தென்னை பராமரிப்பு அதெல்லாம் கொடுத்து இங்கே கூட வந்து விலக
வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அது மாதிரியாவது இந்த தென்னை இப்போ ஒருத்தர் பண்ணால் ஒருத்தர் பண்ணலன்னா அது சரியாகலைங்க. அது மாதிரி வந்து ஒரு ஹெலிகாப்டரில் ஒரு விமானத்தில் அதை இது பண்ணி தொடர்ந்து ஒரு மூணு வருஷமாக தென்னையை வந்து மிகவும் பா தென்னையும் பாதிக்கு, மா மாவும் பாதி. அந்த தென்னைக்கும் அந்த கரும்பு இந்த கருப்பு நோய் தான் இருக்குது, மாவுக்கும் அந்த கருப்பு நோய் தான் இருக்குது.
ஐயா ரெப்ரசன்டேஷன் கொடுங்க, நாங்க வந்து அரசாங்கத்துக்கு உங்களோட கோரிக்கையை அனுப்பி வைக்கிறோம்.
சரிங்க. இந்த உப்பு தண்ணிக்கு வந்து இந்த இது கணக்கெடுப்பு பண்ண சொல்லி தாங்களிடம் வந்து மனு கொடுத்துருந்தோம் போன வாரமே, போன மாதம். அதாவது வந்து அதிகப்படியான இடங்கள்ல வந்து ஷார்ட் ஆகிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் க கணக்கெடுப்பு பண்ணி இந்த காம்பன்சேஷன் கொடுக்கும்போது பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்ட்டு பாதிக்கப்பட்ட தொழிற்சாலையிலேருந்து காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. அது வந்து இப்போது ஏற்கனவே சென்ற முறை கொடுத்ததோட இப்போ அதிகமான பரப்புங்களில் வந்து சால்ட் வாட்டர் ஆகிட்டு இருக்குது. அதை வந்து மறுபடியும் ஒரு கணக்கெடுப்பு பண்ணி அந்த தோல் பயன் தொழிற்சா
மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்திருக்கீங்களா?
அது நம்ம வருவாய் தான் எடுக்கணும் மேடம், எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
இல்ல இல்ல ஆக்சுவலா நமக்கு அவார்டு ஆன அந்த பகுதிகளுக்கு தான் நமக்கு வந்து அவார்டாகி வந்திருக்கு. நீங்க அந்த மலட்டாறு பகுதி தானே கேக்குறீங்க?
மலட்டாறு தாண்டி கூட
அது வந்து ஸ்பெஷல் ரெக்வஸ்டா தான் நம்ம அனுப்பிச்சிருந்தோம்.
ஆமா ஆமா அதெல்லாம் கேட்கணும்.
ஸோ அது மேடம்க்கு நாங்கள் நோட் போட்டிருக்கோம், உங்க கோரிக்கையின் பேர்ல நோட் போட்டிருக்கோம். அது என்ன பண்ணலாம்னு அடுத்து ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணிட்டு முடிவு பண்றோம். சரிங்களா?
யானை வந்து தொடர்ந்து வந்துட்டு யானை வந்து தென்னை பம்ப் செட்டுங்க எல்லாமே வந்து சேதாரம் பண்ணிடுச்சுங்க. தொடர்ந்து வந்துனே இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வை கா காணவே இல்லை. இது என்னதான் செய்யறது, என்னதான் பண்றது?
அனுப்பிட்டு இருக்கிறாங்க. சென்ற முறை என்ன ஆயிடுச்சுன்னா, ஈவினிங்கே வந்து சீக்கிரமாக வந்துட்டது, திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நைட் நடுராத்திரில திரும்ப வந்ததுனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அதனால தான் அந்த சேதம் கொஞ்சம்.